கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஊக்கமான ஜெபம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். மத்தேயு 6:6. இரண்டு அரசர்கள் ஒருவரோடொருவர் போர் செய்வதற்கு தங்கள் படையுடன் அணிவகுத்து நின்றனர். எதிர்த்து வந்த அரசன் தன் படை வீரர்களை பார்த்து, தங்களுக்கு முன் நிற்கிற அரசனை மாத்திரம் கொல்லத்தக்கதாக எல்லா அம்புகளையும் அவன் மீது எய்யும்படி கட்டளையிட்டானாம். ஏராளமான அம்புகள் அவனுக்கு நேரே சென்ற போதிலும் ஒன்றும் அவனை சேதப்படுத்தவில்லை. வெகு நேரமாயினும் அம்புகளெல்லாம் அவனுக்கு பக்கத்திலே விலகி போயின. சில அம்புகள் அவனை தாக்கின போதிலும் அவனை கொல்லவில்லை. ஆகவே எதிர்த்து போரிட வந்த அரசன் பிரமிப்படைந்தான். தன் படையை போர் நிறுத்தும்படி கட்டளையிட்டான். அடுத்த நாட்டு அரசனிடம் சென்றான். அவன் அதிசயமான காக்கப்பட்ட ரகசியத்தை கேட்டானாம். அவர் பின்வருமாறு இவ்வாறு சொன்னாராம். நான் பலவீனன், என்னில் ஒரு சக்தியும் இல்லை, பக்தியும் இல்லை. என் அரண்மனைக்கு போவோமானால் வயது சென்ற என் தாய் வானத்துக்கு நேராக கண்களை ஏறெடுத்து, பிதாவே, என் மகனை ரட்சியும் என்று கண்ணீரோடு ஜெபிப்பதை நீங்கள் பார்க்கலாம். என் தாயாரின் மன்றாட்டு ஊக்கமான ஜெபத்திற்கு இறங்கி நான் சேவிக்கிறேன், ஆண்டவர் என்னை காப்பாற்றுகிறார் என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நமது பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக நாம் செய்கின்ற ஊக்கமான ஜெபம்தான் அவர்களை பாதுகாக்க செய்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். பவுலும் சீலாவும் சிறையில் அடைப்பட்ட போது இரவு நேரத்தில் சபையார் கூடி ஜெபித்த ஜெபம் கேட்கப்பட்டு விடுதலை அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதே போலத்தான் சிம்சோன் தன் கண்கள் புடுங்கப்பட்டு விலங்கிடப்பட்டு சிறுமைப்படுத்த நிலையில் அவன் அந்தரங்கத்தில் செய்த ஜெபம் அவனை அற்புதம் செய்ய வைத்தது என்று நாம் பார்க்கிறோம். அதே போல ஆண்டவரின் சமூகத்தில் கண்ணீரோடு மனமுருகி ஊக்கத்தோடு ஜெபித்த ஜெபம் அன்னாளுக்கு சாமுவேலை தந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆம், நாம் அந்தரங்கத்தில் செய்யும் ஊக்கமான ஜெபம் வெளியரங்கமாய் நமக்கு ஆச்சரியமான ஆசீர்வாதங்களை கொண்டு வருவது நிச்சயம். மாய்மாலமற்ற ஜெபத்திற்கு நமது தேவன் பலனளிப்பது ஆச்சரியமானது, அதிசயமானது. அனைவரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு நமது தேவன் அற்புதமான பலனை நமக்கு அருளி செய்வார். ஆகவே நாமும் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி நாம் ஊக்கமாய் ஜெபிக்கும்போது வெளியரங்கமாய் ஆண்டவர் நமக்கு பதிலளிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்தரங்கத்தில் நாங்கள் செய்கின்ற ஊக்கமான ஜெபத்திற்கு வெளியரங்கமாய் பலன் அளிக்கிறீர் இயேசப்பா. ஆண்டவரே, நாங்கள் நெடுநாட்களாய் கணவனுக்காக பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் ஆச்சரிய பிரகாரமாய் வெளியரங்கமாய் நீர் பதில் கொடுத்து ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.